விருதுநகர் அருகே கூரைக்குண்டு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் முனைவர் ஜெயசீலன் தனது வாக்கினை பதிவு செய்தார். விருதுநகர் அருகே உள்ள கூரைக்குண்டு ஊராட்சியில் சரியாக காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது. வாக்காளர்கள் அமைதியாக வரிசையில் நின்று தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் முனைவர் ஜெயசீலன் வரிசையில் நின்று தனது வாக்கினை பதிவு செய்தார்.
ஓகே.
யார் ஓட்டு போட வர இங்கிட்டு வாங்க. Thank you.
மணி மணி.
பாராளுமன்ற தொகுதியில் மொத்தம் 15.5 லட்சம் வாக்காளர்கள் 1689 வாக்குச்சாவடி மையங்களில் காலை 7 மணி முதல் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாக்குப்பதிவிற்காக பல்வேறு விரிவான ஏற்பாடுகளும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுரைப்படி ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் குடிநீர், நிழல் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மாவட்டம் முழுவதும் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு மத்திய பாதுகாப்பு படை மற்றும் மாநில காவல்துறையினுடைய காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். காலை 7 மணி முதல் மிக அமைதியான வாக்குப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாக்காளர்கள் அனைவரும் வந்து வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக விரிவான ஏற்பாடுகளும் விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இந்த ஆண்டு மிக அதிகமான வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும் என்பதற்காக பொதுமக்களுக்கும் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றோம். அவர்களும் அனைவரும் வந்து வாக்களிப்பதற்கும் தயாராக இருப்பார்கள் என்று நினைக்கின்றேன். நிச்சயமாக இந்த ஆண்டு அதிகப்படியான வாக்குப்பதிவு சதவீதத்தை எட்டக்கூடும் என்று எதிர்பார்க்கிறோம். நன்றி. மேடம், நீங்கள்.